முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா அம்மா பஅத். நேர்கள் அனைவர்களையும் தமிழ் எஃப்எம் ஊடாக சந்திப்பதில் மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பினுடைய சட்டதிட்டங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு நோன்பாளி, ஒரு பிரயாணம் செய்யக்கூடியவன், இவர்கள் இருவருடைய நோன்பின் சட்டம் என்ன என்றால், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யசும்ஹு வமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யசும்ஹு வமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின். ஒருவன் பிரயாணத்தில் இருந்தால், அந்த பிரயாணம் என்று சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு கஷ்டமான ஒரு பிரயாணம், உதாரணமாக கசுறு செய்கிற அளவுக்கு நாலு ரக்கா தொழுகையை இரண்டு ரக்காத்தாக தொழக்கூடிய ஒரு பிரயாணம், கசுறு செய்கிறதுக்கு போதுமான ஒரு கிலோமீட்டர், ஸ்ரீலங்கன் கணக்குப்படி நூற்றி இருபத்தஞ்சில் இருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் போகிற தூரம் ஒருத்தன் பிரயாணம் செய்கிறான் என்றால் நிச்சயமாக அவனுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு மனிதன் நோயாளியாக இருக்கிறான். அந்த நோயாளி அவன் எப்படி நோன்பை பிடிப்பது அல்லது விடுவதா என்பது சம்பந்தமாக, ஒரு நோயாளி இவனுக்கு நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. காரணம், மார்க்கம் லேசானது, யாரையும் கஷ்டப்படுத்தினதில்லை மார்க்கம். அந்த அடிப்படையில ஒருத்தன் பிரயாணம் செய்கிறான் என்று வச்சுக்கோங்க. அந்த பிரயாணம் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு போற தூரம். அந்த நூத்தி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு போற தூரம் அவனுக்கு அது கஷ்டமாக இருந்தா, இன்றைக்கு ஸ்ரீலங்கன் ஸ்டைல் எடுத்துக்கொண்டா தூர பயணம் போறவங்க எல்லாரும் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரீமியம் பஸ்ல மாதிரி தான் ஆட்கள் போறாங்க. எனவே அது அவருக்கு கஷ்டமாக ஃபீல் ஆகல என்று இருக்கும் பட்சத்தில் நோன்பை பிடிப்பது சிறந்தது. அதே ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதால் அவர் ஊருக்கு போறாரு, அவர் கொஞ்சம் ஒரு hundred and thirty five kilometre hundred and twenty five to hundred and thirty kilometre உள்ளுக்கு அவர் போறாருண்டா, அவருக்கு அது கஷ்டமாக அவர் ஃபீல் பண்றாருண்டா, அவருக்கு சிறந்தது நோன்பை விடுவது. ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், வேறொரு நாளைக்கு அந்த நோன்பை பிடிச்சு கொள்ளலாம், கலா செஞ்சு கொள்ளலாம். ஆனா அவரு போறது கம்ஃபர்டபுளாக அவருக்கு சிரமம் இல்லாம ஒரு ஃபீல் பண்ணாருண்டா நிச்சயமாக அவர் வந்து நோன்பு பிடிக்கிறது சிறந்தது. அல்லாஹ் அதுல பரக்கத்தும் செய்வாரு செய்வான். அதே நேரத்துல ஒரு மனிதன் நோயாளியாக இருக்கிறான். அந்த நோயில அவருக்கு வந்து நோன்பு பிடிப்பது கடமை இல்லை. காரணம், அந்த நோயை பொறுத்திருத்து. உதாரணமாக ஒரு சின்ன தலைவலி, இல்லாட்டி ஒரு காய்ச்சல், இல்லாட்டி கையில் ஒரு வெட்டுப்பட்டு இருக்குது, அந்த நேரத்துல எல்லாம் நோன்பை விடணுமா இல்லையா என்றா நிச்சயமா சிறு நோய்களுக்குரிய சட்டம் அல்ல.
ஒரு மனிதன் நோன்பு நோட்பதால் அவனுடைய உயிரே பிரிந்து விடுமோ என்ற அளவுக்கு அவனுக்கு பயம் இருந்தா, அல்லது அந்த நோய் சுகமாவது லேட் ஆகும். உதாரணமா நான் மருந்து பாவிச்சு கொண்டே வாரேன், அந்த நேரத்தை இந்த மருந்து கொஞ்ச நாளைக்கு உடுப்பட்டு நான் மருந்து குடிச்சா என் உயிருக்கு ஆபத்து வருமோ, இல்லாட்டி அது சோமாகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, காலதாமதமாகும் என்றா அவர் நோன்பை விடலாம். அதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அதே நேரத்துல ஒரு சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் நாங்க காரணம் காட்டக்கூடாது. உதாரணமாக கேஸ்ட்ரிக் வருத்தம். இன்றைக்கு நாங்கள் இருக்கிற இந்த ஃபாஸ்டான காலத்தில் இந்த உலகத்தில் வந்து ஒரு கேஸ்ட்ரிக் என்றது ஒரு காய்ச்சல் தடுமல் போன்ற ஒரு சிறிய ஒரு நோய். எனவே அதுக்காக வேண்டி நாங்கள் நோன்பை விடுற சமயத்தில் அது கொஞ்சம் மார்க்கத்தில் அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. நோய் என்று வருகின்ற பொழுது ஒன்று கொஞ்சம் கடுமையான நோயாக இருக்கணும், அவரால் அதை தாங்கிக் கொள்ள இயலா, மருந்து விட்டா அவருக்கு வந்து உயிராபத்து கூட வரலாம். உதாரணமாக பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிற ஒருத்தர், அவருக்கு வந்து மருந்து கண்டினியூஸாக பாவிச்சு கொண்டே இருக்கணும். இல்லாட்டி கேன்சர் பேஷண்ட் இருக்கிற ஒருத்தர், அவர் மருந்து பாவிச்சு கொண்டே இருக்கணும். இது மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சிக்கலான நோயில் இருக்கிறவர் வந்து நோன்பை விடுறதுக்கான அனுமதி இருக்குது. அதே நேரத்தில் பிரயாண விஷயத்திலையும் வந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை பிடிச்சி பிடிக்கணுமென்ற ஒரு நியத்தில் இந்த ரெண்டையும் நீங்கள் செஞ்சீங்கண்டா, நோயிலே இருந்தாலும் கூட, அந்த நோய் உங்களுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக ஆரோக்கியத்தை அளிப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், நோன்பு என்பது ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்று என்பது குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லுகிறது. நாங்கள் பிடிக்கிற அந்த நோன்பின் மூலமாக உடம்புல ஏற்படக்கூடிய விஞ்ஞான ரீதியான உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான தகவல்களை உங்களோடு பிற நேரம் பகிர்கின்ற பொழுது உங்களுக்கு அது சம்பந்தமான தகவல்கள், நோன்பை நோட்கின்ற பொழுது உடம்புல மிக முக்கியமான நோய் நிவாரணங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த ரமதான் மாதம் என்பது கிடைச்சிருக்குது. கிடைச்சிருக்கக்கூடிய இந்த மாதத்துல நோய்களை காரணம் காட்டி, ஒரு சிறிய காரணங்களை எல்லாம் காட்டி இந்த நோன்பை விடாமல் வரக்கூடிய ரமலானில் நாங்கள் இருப்போமா இல்லையா என்பது கூட தெரியாது. இதனால வந்திருக்கக்கூடிய அடைந்திருக்கக்கூடிய நோன்பை கட்டாயமாக நாங்கள் பிடிச்சு கொள்றதுக்கு அல்லாஹ் உடம்புல பலத்தையும் உள்ளத்துல நோன்பை பிடிக்கக்கூடிய தைரியத்தையும் உடம்புல ஆரோக்கியத்தையும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.